வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி எஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா வெயில் லைட்டாக அடிக்குது. காலையில் பலா மரத்தில் ஏறி இன்றைக்கி பொலஸ் பறிக்க போகிறாங்க. பலா பிஞ்சு
ஆட்டுக்கு கொலை வெட்டுறான். அந்த இன்னைக்கு டெய்லி கிளிசியா கொடுக்காம இன்னைக்கு இது கொடுக்கலான்னு பார்த்தோம். அதனால் ஆட்டுக்கு கொலை வெட்டிட்டு இருக்காங்க. இப்போ பெரிய பப்பாளி மரம், சரியான வயசான பப்பாளி மரம்.
தமிழ்
பப்பாளின்ற பாருங்க, பலா மரம்.
இது என்ன வா ஆட்டுக்கா?
பொலஸ் மேலேருந்து வெட்டி போட்டான், உருண்டு அது பள்ளத்துக்கு ஓடிச்சு.
பாத்தி நடல ராக்ஸி வா, ராக்ஸி. எனக்கு ஒரு ஆள். இன்னைக்கு வந்து ராக்ஸி ரொம்ப கொஞ்சிட்டு இருக்கு. ஜர்க்கானாரு.
இது வந்து ஆட்டுக்கு சேர்த்துட்டு இருக்கோம். இதை வந்து ஒரு கட்டா கட்டி இப்போ கொண்டு போயிடுவாங்க.
அதை எடுத்து வச்சுக்கோங்க.
அதை போய் ஆட்டு, ஆமாம், ஆடு குட்டி போட வந்துடுவாங்க.
ஆடு குட்டி போட்டா கூட கொடுப்பாங்கல்ல அது? அந்த குட்டிக்கு பால் நல்லா இருக்கும்.
கீழே பள்ளத்துக்கு உருண்டு போனதை தமிழ் போய் கண்டுபிடிச்சி ஒன்றை தூக்கிட்டு வந்துட்டார்.
மற்றது எங்கடா?
இன்னும் ஒன்று எங்கே போச்சுன்னு தெரியல, கண்டுபிடிக்கணும்.
இது பொலசு இல்ல.
இதுக்கு பெருசு ஒண்ணு இருந்துச்சேப்பா, சின்னது. இன்னொன்னு இன்னொன்னு இருக்குது. இது பக்கத்துல இன்னொன்னு இருந்தது தமிழ். நாங்க இது பொலசுன்னு நினைச்சு எடுத்தோம். ஆனா இது கொஞ்சம் பெருசாயிடுச்சு.
இது கொத்து கிழக்கு.
இப்ப கொத்திட்டு சமைக்கலாம்.
தோலை சீவிட்டு கொத்தி கொத்தி அப்படியே கீரை மாதிரி வெட்டுவாங்க அதை.
இதை தோலை சீவிட்டு கொத்துவாங்க அப்படியே. இப்ப இப்ப தமிழ் செஞ்சு கொடுப்பாரு. எப்படி சீவிட்டாரு?
இப்போ தோலை சீவிட்டு கொத்துவாங்களா அதை? தமிழ்
ஆ ஆ
பிஞ்சாதான் இருக்குல்ல தோல்லாம், முத்தலை.
ம் முத்தலை காய் சோளம் வந்துருச்சு.
ஆனால் காய் கொஞ்சம் முத்திருச்சுல, அது பொலசுக்கு முத்திருச்சு, சொல்ல வந்துருச்சு.
ம்
சார், இது உனக்கு பிடிக்குமா இது?
ஆ இப்ப ட்ரை பண்ணுவேன்.
ம்.
இங்க பாருங்க, இது உள்ள குட்டி குட்டியா அந்த ஓட்டம் மாதிரி தெரியுது. பால் வருது.
ஷவர்மா வெட்டுற மாதிரி பாருங்க, இந்த ஷவர்மா செய்வாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி வெட்டுறாங்க. இது அது மாதிரி தான் இந்த பொலஸ் முத்தின பலாக்காயை வெட்டுறது. இது வந்து சுண்டி கீரை மாதிரி சுண்டுறதா இல்லை அவிக்கணுமா?
ம் கீரை அவிக்க தேவையில்ல.
நாங்கள் சாப்பிட்டது இல்லை இதை. இது நார்மலாக ரொம்ப சாப்பிட்றது வந்து சிங்கள பீப்புள் தான் சாப்பிடுவாங்க. அவங்க வந்து பயங்கரமான டெலிகசி அவங்களுக்கு இது பலா, தாய் பலா. அந்த ஷவர் எக்ஸாக்ட்லி லைக் ஷவர்மா.
இது கடையில இதெல்லாம் விற்பாங்க, அந்த ஓரத்துல எல்லாம் போட்டு வச்சுட்டு.
ஆமாம், ரோட்டு ஓரத்தில் விற்றுட்டு இருப்பாங்க அதை. ஸோ இது வந்து எங்கள் வீட்டுக்கு போகுது இது இன்னைக்கு. அதை எடுத்துருக்கோம். கொஞ்சம் உதுத்து காட்டுங்க தமிழ். இதை பாருங்க எப்படி வெட்டி இருக்குன்னு.
எப்படி ம் எப்படி செய்யுது?
இது பருப்பு போட்டு நல்லா கழுவிட்டு பருப்போட போட்டு நம்ம பருப்பு கூட்டு செய்வோம், அந்த மாதிரி செய்யலாம்.
ம் ம்
அடுத்தது கீரை பொரியல் பண்றோம்ல, அந்த மாதிரியும் பொரியல் பண்ணலாம்.
ம் அப்போ இன்னைக்கு என்ன செய்ய போறீங்க?
ரெண்டும் செய்ய போறேன்.
இப்போ பிரியாணி
பிரியாணி நமக்கு
ம்
பருப்போட அந்த பலா பிஞ்சை வெட்டி போட்டாச்சு. குக்கரில் நல்லா வெந்துருச்சு. அடுத்தது தேங்காய் பால் திக்காக எடுத்து அதில் ஊற்றிட்டு தாளிச்சிட்டா அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். கொஞ்சம் பால் ஊற்றினதுக்கப்புறம் கொதிக்க விடணும். கொதித்ததுக்கப்புறம் வெங்காயம், காஞ்ச மிளகா, கடுகு, உளுந்தெல்லாம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து போட்டால் வாசனையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், முடிந்தது. அடுத்தது அந்த பலா பிஞ்சோட பொரியல். இதில் பருப்பு போட்டு செய்கிறது இப்படி. பொரியலுக்கு வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், ரம்பை, கருவேப்பிலெல்லாம் போட்டு, இது பாருங்கள் பொடி பொடியாக இருக்குது. இதை அப்படியே கொட்டிட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு ஒரு தேங்காய் பூவை வச்சு ஒரு மிக்ஸ் ஒன்று ரெடி பண்ணுறாங்க. மிளகா, சீரகம், மிளகு, பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா இடிக்கணும். இடிக்கல்லில் போட்டு இடிச்சிட்டு அந்த பொரியலோட கலந்தால் அவ்வளோ வாசனையாக இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. வாழைப்பூ மாதிரியே இருக்குது. ஆனால்
குடிச்சுக்கோங்க, ஓடுறேன் காதுல கேட்டோன்னு.
கொஞ்சம் கொஞ்சம்
ராக்ஸி ராக்ஸி வந்து ஆத்துக்கு போய் தானாவே குளிக்கும். நம்ம குளிக்க வைக்கிறோம்னா ஓடிடும். இல்ல ராக்ஸி?
சொல்லிடுறேன். வாழைப்பூ ஒண்ணு இருக்குது. இந்த வாழைப்பூ வந்து கொஞ்சம் கசக்கும், அதனால அதை வெட்டி கோழிக்கு போடலாம்.
எடுங்க.
தமிழ்
சீனி வாழைப்பழம், ரஸ்தாளி அந்த மாதிரி பழம்லாம் வந்து வாழைப்பூ நல்லாயிருக்கும் சமைக்க.
அப்படி போட்டு
இது வந்து அந்த பச்சை வாழைப்பழத்தோட வாழைப்பூ கசக்கும் இது. அதனால் இதை கோழிக்கு போடுறது தான் நல்லது.
இதா இருக்குது. இருக்குமா? இது நம்ம சாப்பிட முடியாது, கசக்கும், கோழிக்கு தான்.
வாழை வாழை வெட்டுறதுக்கு காட்டுக்குள்ள போறோம்.
கை கொடுக்கணுமே.
இதுக்கப்புறம் மேலே என்னால் போக முடியல, காடாக இருந்துச்சு. அதனால் நான் திரும்பி கீழே போயிட்டேன். இந்த வாழைத்தாரை வந்து நம்ம மிளகா மார்க்கெட் போகும்போது இதை அனுப்பிட போகிறோம்.
புடிச்சுக்க சார
தம்புல மார்க்கெட்டில் பழக்கடையில் இதை கொடுத்துடலாம், நல்ல விலைக்கு எடுத்துப்பாங்க.
அப்படியே தோல்ல வச்சுக்க.
இன்னும் ஒரு சின்ன மெதுவாக ஒரு குத்து. ஆ, அவ்வளோதான் அவ்வளோதான், அவ்வளோதான். ஆ, அப்படியே கொய்யா மரத்து மேலே உட்காந்துருச்சு இது. சூப்பராக.
நேற்று அஞ்சு வாழைத்தார் பார்த்தோம், அதில் ரெண்டு தான் முத்தி இருந்துச்சு. மற்றதெல்லாம் அப்புறம் வெட்டலான்ட்டு எடுக்கலை.
சத்தியம் மூஞ்சி நேரம் வந்துச்சு.
புடிச்சுக்க.
நல்லா பெரிய தார்னால வெட்ட கஷ்டமாக இருக்குது.
ஆ அப்படி
இங்கே வாழைத்தாரெல்லாம் இவ்வளோ பெருசாக வர்றதுக்கான காரணம் வந்து உரம் தான். ஆட்டுப்பட்டி பக்கத்தில் இருக்குது இந்த வாழை மரம், அதனால தான் இவ்வளோ பெரிய தார் வந்திருக்குது.
இது நல்லா பெருசா இருக்குது, ஆனா இதுதான் முக்கியம்.
அது முத்தி இருக்கு.
இது சைஸ்ல பெருசு.
ஆமா,
இங்க பாருங்க, இதோட சைஸ பாருங்க.
அது ஒரு தண்டு.
இதுக்கும் இதுக்கும் வித்தியாசத்தை பாத்தீங்களா?
தூக்கி பாரு எப்படி இருக்கு, தூக்க முடியாதுன்னு பாருங்க.
இதெல்லாம் தூக்க முடியாது.
கஷ்டம்.
ராக்ஸியை அலர்ட் ஆக்கிறதுக்கு தான் இந்த சவுண்டு. ஏதாச்சும் நாய் வந்துருச்சோன்னு கோவமாக ஓடும் எழுந்து.
புதினா எடுத்துக்கலாம் கொஞ்சம். இன்னைக்கு மட்டன் பிரியாணி செய்ய போகிறேன். இங்கே பாருங்க, நல்லா வந்திருக்குது. தனியாக வச்சதுனால நல்லா பெரிய பெரிய இலையாவும் வந்திருக்குது, நல்லா வந்திருக்குது.
புதினா உண்மையாகவே ரொம்ப நல்லா வந்திருக்குது. போன வாட்டி காடு மாதிரி வளர்ந்து கிடந்துச்சு. இப்போ வந்து ஒழுங்காக பாத்தியெல்லாம் ரெடி பண்ணி தனித்தனியாக வச்சதுக்கு நல்லா பெரிய பெரிய இலையாக சூப்பராக வந்திருக்குது. கொத்தமல்லி தான் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. மழை அதிகமாக இருந்ததுனால சரியாகவே வளரல. அது மட்டும் இல்லாமல் விதையை வந்து பக்கத்தில் பக்கத்தில் போட்டுட்டாங்க இறுக்கமாக. அதனால கொத்தமல்லி வந்து சரியாக வளரல. திரும்பவும் ரெடி பண்ணி போடணும், ஒரு பாத்தி ஒன்று ரெடி பண்ணி. புதினா சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லா வந்திருக்குது.
இன்னைக்கு பிரியாணி செய்யறதுக்கு புதினா எடுத்தாச்சு, ரம்பை எடுத்தாச்சு.
இந்த மர உருவியை கழட்டிட்டு இருக்கான் பாருங்க. நீ க்ளோஸ்அப்ல காட்டுற மர உருவி எப்படி இருக்குன்ட்டு. இப்போ
அது என்ன பண்ணோன்னு சொல்லிடுங்க.
இதுதான் மர உருவி.
இலைய பாருங்க எப்படி இருக்குது,
இது வந்து பாருங்க இலை எப்படி இருக்கு. இதுதான் பாருங்க அவக்காடோ இலை. இதுதான் பாருங்க எப்படி அந்த இலை அவக்காடோ கிளைய பிடிச்சிட்டு இருக்கு பாருங்க.
இலைய பிடிச்சி இருக்குது பாரு எப்படி அதோட ஜாயின் பண்ணிச்சு.
இந்த பாருங்க கிளையோட ஜாயின் பண்ணி இந்த பாருங்க, இதுதான் அவக்காடோ கிளை. இது பாருங்க அந்த அந்த இது இது வந்து கூட சேர்ந்துருக்குது, கூட சேர்ந்துருக்குது,
இதோ இது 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 இதை ஒட்டி இருக்குது.
கூட சேர்ந்துருக்குது. அது வந்து தான் அந்த மர உருவி. இது ஆக்சுவலாக அது வந்து செடிக்கு வந்து ஒரு கேன்சர் மாதிரி. இது அந்த செடி அப்படியே அரைச்சி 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 அந்த செடியில் இருக்க சத்தெல்லாம் எடுத்துட்டு it will just kill the plant. அதாவது இது எங்கெங்கெல்லாம் பார்க்குறோமோ அதெல்லாம் கட்டாயமாக கழட்டி போடணும்.
இது தோட்டத்தில் இருக்கிற நிறைய மரத்தில் இருக்குது. ஒரு ஆள் வச்சு வெட்டி எடுத்தோம் நிறைய மரத்துலேருந்து.
சாம்பல் வந்து எல்லாருக்கும் தெரியும், பூச்சி வராம இருக்கிறதுக்கு போடலாம் அந்த இலை மேலலாம்.
கொடியிலலாம் இலை அப்படியே சுருண்டு இருக்கும், சரியாக வளராது. அதுக்கெல்லாம் இந்த சாம்பலை போட்டு விடலாம். அது மட்டும் இல்லாமல் புழுவெல்லாம் இருக்கும், பச்சை கலர் புழு, வண்டு அந்த மாதிரியெல்லாம். இந்த சாம்பலை போட்டு விட்டால் அது போயிடும். அதனால தான் சும்மா எதுக்கு எடுத்தாலும் மருந்து அடிச்சிட்டு இருந்தோன்னா அது நமக்கும் சரியில்லை. இந்த மாதிரி வேலைலாம் பண்ணலாம். சாம்பல் போடுற வேலை எல்லாம் பண்ணால் கொஞ்சம் காப்பாற்றலாம் செடியெல்லாம்.
ஏன்னா இப்போது பிஞ்சு வந்திருக்குது, பீர்க்கங்காய் பிஞ்சு.
வாழலை வெட்டிக்கலாம் பிரியாணிக்கு. அங்கே இருக்குது நல்ல இலை.
வெயிட் வெயிட்
பிரியாணி சமைச்சு முடித்தாச்சு. வாழை இலையில் சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். அதனால் வெட்ட வந்திருக்கிறேன்.
ஒன்று ஒன்று போதும்ல?
பத்தாது.
இன்னும் ஒன்று எடுத்துக்கிறேன். இதை எடுக்கலாம். இன்னைக்கு போதும்.
ஏன் இது பார்த்தா ரொம்ப சின்னதாக இருக்குது.
இன்னைக்கு வந்து பிரியாணிக்கு இலை வெட்டியாச்சு. நம்ம தலைவாழை.
நல்ல வேளை காற்று அதிகமாக அடிக்காததுனால வாழலை நல்லா கிழியாமல் இருக்குது. காற்று அடிச்சதுன்னா எல்லாமே கிழிஞ்சி கந்தலாயிடும்.
இது ஏதாவது கிழிச்சு விட்டுருக்காங்க.
சூப்பராக இலை கிடச்சிது. அடுத்தது நம்ம சாப்பிட வேண்டியது தான். இலையில பிரியாணியை போட்டு அதுக்கு வந்து தயிர் பச்சடி வச்சுட்டு புதினா துவையல் கண்டிப்பாக அரைப்போம், ஏன்னா ஜீரணத்துக்காக. மற்றபடி முட்டைலாம் இல்லை, மட்டன் பிரியாணினால் முட்டை வேணான்னு முடிவு பண்ணிட்டோம். இதுவே ஹெவியாக இருக்கும். இது போதும். இன்றைக்கி சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்தது. ஆண்டி வெஜிடேரியன் சாப்பிட்டாங்க இன்றைக்கி, பா பலாக்காய் சமைச்சி. இன்றைக்கி வீடியோவில் தான் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். பாய்.